வணக்கம். இன்று கந்த சஷ்டி. அருளும் ஆற்றலும் சேர்ந்து வழிகாட்டும் புனித நாள் இது. இந்த நாளில் முருகப்பெருமான் சூரபத்மாசுரனை வென்று அறிவு, துணிவு, நீதியின் வெற்றியை உலகுக்கு காட்டினார். கந்த சஷ்டி என்பது வெளி போராட்டம் அல்ல, நம்முள் இருக்கும் அசுரங்கள், கோபம், பொறாமை, பயம் இவற்றை வெல்லும் நாளாகும். இன்று ஒரு நிமிடம் அமைதியாக அமர்ந்து ஓம் சரவணபவா என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். உங்கள் மனதில் இருந்த குழப்பம் நீங்கி நம்பிக்கையும் ஒளியும் உன்னை சூழும். முருகன் அருள் பெற்றால் வாழ்க்கை திசை திருப்பம் அடையும். நீ எதையும் வெல்ல முடியும். இன்று மனமாற சொல்லுங்கள், ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா. அருள் வரும், அமைதி வரும், வெற்றி வரும். உங்களுக்கு முருகனை பிடிக்கும் என்றால் ஓம் சரவணபவ என்று கமெண்ட் செய்துவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளுக்கு சரியான ஜோதிட ஆலோசனை தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிடர் காஷ்மீக் அருண். இவர் உங்களுக்கு சரியான ஆலோசனைகளையும் வழிபட வேண்டிய தெய்வங்களையும் பற்றி சொல்வார். நன்றி.